ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்மளோட சேனலில் பார்க்குறது ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சேனலில் டிஃப்ரெண்ட்டான Kalan soup தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ டேஸ்டிங்காக என்னோடய பையன்கிட்ட நான் போட்டு கொடுக்குறேன். இது எப்படி இருக்குது டேஸ்ட்டுன்னு பார்த்து சொல்லட்டும்.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், Kalan soup எவ்வளோ திக்காக இருக்குது. இப்போ நான் டேஸ்ட் பண்ணிட்டு சொல்கிறேன். ம் சூடாக இருக்குது, ஆனால் இருந்தாலும் டேஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இது எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம்.
Kalan soup செய்கிறதுக்கு நம்ம காளானை வந்து நல்லா கழுவிட்டு பாருங்கள், இந்த மாதிரி நமக்கு வேணுங்கிற சைஸு பொடி பொடியாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப பொடிசாக கட் பண்ணால் தான் இதுக்கு நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து நிறைய எந்த அளவுக்கு சின்னதாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வந்து காளான் வந்து பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஒரு வானல் வச்சுட்டோம். வானலும் காஞ்சிடுச்சு. ஒரு ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம் நம்ம. இது வந்து ரீஃபண்ட் ஆயில் தான் ஃப்ரெண்ட்ஸ். பட்டர் வேணுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம், பட்டரும் நல்லா தான் இருக்கும். நான் வந்து எண்ணெய் மட்டும் யூஸ் பண்ணிக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஒரு சின்ன இஞ்சி வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து வெள்ளை பூண்டு வந்து ஒரு நாலஞ்சு பூண்டு வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் பெரிய வெங்காயம் வேணுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டால் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், அதுக்காக நான் பண்ணியிருக்கேன். இப்போ இதை வந்து ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வந்து இந்த அளவுக்கு நமக்கு அந்த ஆனியனு, கார்லிக்கு, ஜிஞ்சர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆகணும். அப்போ தான் நமக்கு வந்து அந்த ஃப்ளேவர் நல்லா கிடைக்கும். இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற காளானை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா நம்ம அப்படியே வந்து வணக்கி விட்டுக்கலாம். Kalan soup வந்து நீங்கள் நிறைய வெரைட்டி ஆஃப் டைமில் வந்து பார்த்துருப்பீங்க. இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான முறையில் நானும் செஞ்சுருக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வந்து காளான் நல்லா வந்து வணங்கி வந்துடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நான் வந்து அரை டீஸ்பூன் வந்து சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு ரெண்டுமே வந்து நான் தூள் பண்ணிட்டேன். இப்போ இதை வந்து சேர்த்துக்கலாம். தேவையான அளவு வந்து உப்பு போட்டுக்கலாம்.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வந்து எல்லாமே நல்லா வணங்கி வந்துடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் தேவையான அளவுக்கு நம்ம வந்து தண்ணி வச்சுக்கலாம். அதாவது ஒரு நாலு டம்ளர் தண்ணி நான் வச்சுக்கிறேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சு வந்துடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ரெண்டு ஸ்பூன் வந்து நான் சோள மாவு அதை வந்து நல்லா கரைச்சி வச்சுருக்கிறேன். அதை வந்து ஊற்றிக்கலாம். இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும், அதுக்காக தான் நம்ம இதை வந்து ஊற்றிக்கிறோம். இது பார்த்திங்கன்னா அப்படியே நமக்கு வந்து கெட்டியாகிடும். அப்போ தான் வந்து நமக்கு இந்த சூப்போட வாரி சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்கள், ஊற்றின உடனே நமக்கு வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்குது பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கார்ன்ஃப்ளவர் மாவு ஊற்றி நமக்கு நம்மளை நல்லா கொதித்து வந்துடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி வந்து போட்டுக்கலாம். நம்ம கொத்தமல்லி போட்டு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் அப்படியே நம்ம கொதித்து வரட்டும். அப்போ தான் வந்து அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வந்து கொத்தமல்லி தழை போட்டதுக்கப்புறம் ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் நல்லா கொதிச்சிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா இதில் வந்து லெமன் ஃப்ளேவரும் நீங்கள் போட்டுக்கலாம். ஒரு அஞ்சுலேருந்து ஆறு ட்ராப்ஸ் வந்து போட்டுக்கலாம். நான் வந்து லெமன் ட்ராப்ஸ் போடலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா Kalan soup ரெடி ஆகிடுச்சு. யாருக்கெல்லாம் பிடிக்குன்றதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.